வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தபால் மூல வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. இலங்கையில் செப்டம்பர் பதினெட்டாம் திகதிக்கு பின் வன்முறைகள் வெடிக்கலாம், அம்பலமாகும் சதித்திட்டம். சஜித்தை ஆதரிக்கின்ற எமது முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, சுமந்திரன் எம்பி அறிவிப்பு. நாமல் ராஜபக்ஷவின் பிரச்சார கூட்டத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல். ரணிலின் தேர்தல் பிரச்சார மேடையில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல், களத்தில் கலகமடக்கும் போலீசார். விடுதலை புலிகள் கோரிய தமிழீழ கனவு நனவாக ஒருபோதும் இடமளியேன், நாமல் பகிரங்கம். எமது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, வவுனியாவில் பணி புறக்கணிப்பில் குதித்த அரச பேருந்து ஊழியர்கள். மகனை வெட்டி கொன்ற தந்தை, மனைவி மீதும் கொடூர தாக்குதல், கொழும்பில் பயங்கரம். இலங்கை அழகு நிலையங்களில் அதிரடி சுற்றி வளைப்பு, சிக்கிய பொருட்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இந்த வருட ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை பயன்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது.
தபால் மூல வாக்களிப்பிற்காக வழங்கப்பட்ட கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வாக்களிப்பதற்கு நேற்றும் இன்றைய தினமும் மேலதிக நாட்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரை தபால் மூல வாக்குகளை பயன்படுத்த முடியாத அரசு ஊழியர்கள் இன்று தபால் வாக்குகளை பயன்படுத்த முடியும் என்பதுடன் அவர்கள் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு சென்று தமது வாக்குகளை அளிக்க முடியும். எவ்வாறாயினும் இன்றைய தினத்திற்கு பின்னர் தபால் மூல வாக்குகளுக்கு விண்ணப்பித்த எந்தவொரு அரசாங்க ஊழியர்களும் தபால் வாக்குகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக வெளிநாடுகளில் இருந்து வருவோர் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தகவலை சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயல்பாட்டு இயக்கமான பெப்ரல் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி இதனை தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு இடம்பெறும் தினத்தன்று மதியம் நாடு திரும்பும் வாக்காளர்களும் தேர்தலில் வாக்களிக்க முடியும். தமது கடவுச்சீட்டை வாக்களிப்பு நிலையங்களில் காண்பித்து குறித்த தினத்தில் நாடு திரும்பியதை உறுதிப்படுத்த முடியும். வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருப்பின் எவ்வித தடையுமின்றி வாக்களிக்க முடியும். எனவே எவரும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியாது என எண்ண வேண்டாம் என நிறைவேற்று பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிரச்சார நடவடிக்கைகளுக்கான காலக்கெடுவுக்கு பின்னர் எதிர்க்கட்சியினர் தங்கள் சதிக்காரர்களை தேசிய மக்கள் சக்தியினராக காட்டிக்கொண்டு வன்முறை சம்பவங்களை உருவாக்கலாம் என்பதில் சந்தேகம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் வன்முறை சம்பவங்களை தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அரசியல் மேடைகளில் தொடர்ந்து கூறி வருகின்ற நிலையிலேயே இந்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக கூறுபவர்களிடம் வாக்கு மூலங்களை பதிவு செய்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாதுகாப்பு தரப்பிடம் சில்வா கோரிக்கை விடுத்துள்ளார். செப்டம்பர் பதினெட்டிற்கு பிறகு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. எனவே அந்த காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் பற்றி பேச ஊடக நிறுவனங்களும் சிரமப்படுகின்றன. இதன்போதே சதிகாரர்கள் தேசிய மக்கள் சக்தியின் பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிக்கலாம் என்று டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக தாக்குதலை உருவாக்கியவர்களுக்கு இது பெரிய விடயமல்ல என்றும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதானிகள் குழு ஒன்று அண்மையில் கூடி இந்த முடிவு உறுதி செய்ததாக அதன் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடனும் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்போவதில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. கட்சியின் மத்திய செயற்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அமுலாக்குவது குறித்தே தற்போது ஆராயப்படுகிறது என்றும் சுமந்திரன் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பங்கேற்கவிருந்த பிரச்சார கூட்டத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
அம்பாந்தோட்டை சிறிபோபுர பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கல்வீச்சு தாக்குதலில் சிறுவன் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த சிறுவன் அம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கூட்ட அரங்கின் மீது சுமார் மூன்று கற்கள் வீசப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த பிரச்சார கூட்டத்தில் நாமல் ராஜபக்ஷ, சமல் ராஜபக்ஷ, ஷிராந்தி ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். கல்வீச்சு தாக்குதலை தொடர்ந்து அவர்கள் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஷிராந்தி ராஜபக்ஷ காயமடைந்த சிறுவனை பார்வையிட அம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். மஹிந்தவின் கோட்டை என வர்ணிக்கப்படும் ஹம்பாந்தோட்டையில் நாமலுக்கு இவ்வாறு கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை மக்கள் மத்தியில் பேசுபொருளாகியுள்ளது.
சாய்ந்தமருதில் இயலும் இலங்கை ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலை ஆதரித்து நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் நிலை உருவாகியுள்ளது.
இதனால் குறித்த வளாகத்தில் சில நிமிடங்கள் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் முண்டியடித்துக் கொண்டு கைலாகு கொடுக்கும் போது ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என கூறப்படுகிறது.
வடக்கு கிழக்கு இணைப்புக்கு சில கட்சிகள் கொள்கை ரீதியில் ஆதரவு தெரிவிக்கின்றன. இதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். விடுதலை புலிகள் அன்று கூறிய தமிழீழ கனவு நனவாக ஒருபோதும் இடமளியேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நாம் ஒற்றை ஆட்சியை பாதுகாப்போம், மாகாண சபைகளுக்கு போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்க மாட்டோம், அனைத்து மக்களினதும் மதம் மற்றும் கலாச்சார உரிமைகள் பாதுகாக்கப்படும், முதலீடு என்ற போர்வையில் தேசிய வளங்களை விற்பனை செய்யும் சூழ்ச்சி நடவடிக்கைக்கும் இடமளிக்க மாட்டோம் என்றார்.
தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள காலப்பகுதியில் வீட்டில் எரிவாயு தீர்ந்து போனால் சிலிண்டரை எடுத்துச் செல்வதில் பிரச்சினை இருக்காது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
தேர்தல் தினத்தன்று தனிநபர் ஒருவர் சின்னத்தை காட்டி வீதியில் நடமாட முடியும் என்றாலும் ஊர்வலமாக செல்வதை தடை செய்யும் திறன் போலீசாருக்கு உண்டு என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் தேர்தல் நடத்தப்படாத சூழ்நிலை போன்று முற்றாக அமைதியாக இருப்பதாகவும் அமைதியான நீர்த்தேக்கத்தின் ஆழம் அதிகமென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய மாகாணங்களில் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. வீடு வீடாக அதிக அளவில் மக்கள் செல்வது தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் முதல் முடிவுகளை இரவு பதினோரு மணியளவில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் திகதியுடன் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் தேர்தல் தினத்தன்றும் மக்கள் தமது தேவைக்காக சிலிண்டரை கொண்டு செல்லும் போது அதுவும் ஒருவித பிரச்சாரமாக மாறும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
நல்ல வைத்தியரிடம் நீங்கள் சிகிச்சைக்கு சென்று அதனால் நல்ல பலன் கிட்டும் போது அந்த வைத்தியரை மாற்றினால் என்ன நடக்கும் என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், இரண்டு வருடங்களுக்கு முன்பு நாடு பெரும் இக்கட்டான நிலைமையில் இருந்தது. அப்போது I M F நாட்டில் அனைவரையும் ஒன்றுபட்டு செயற்பட முன்வருமாறு வலியுறுத்தியது. ஆனால் எதிர்க்கட்சியினர் அதற்கு முன்வரவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்திற்கு பிரதமர் பதவியை வழங்கவும் தயாராக இருந்தோம். அப்போதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்று மக்கள் பட்ட கஷ்டங்கள் இன்று உள்ளனவா என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல வைத்தியரிடம் நீங்கள் சிகிச்சைக்கு சென்று அதனால் நல்ல பலன் கிட்டும் போது அந்த வைத்தியரை மாற்றினால் என்ன நடக்கும் என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை சமூகத்துடன் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். சில கட்சிகள் தெற்கின் கட்சிகள் செல்லும் திசைக்கு எதிர் திசையில் பயணிக்க வேண்டும் என்பதையே கொள்கையாக கொண்டுள்ளனர். சிறுபான்மை மக்களின் கோரிக்கைகள் அனைத்தையும் தருவதாக ஜனாதிபதி உறுதியளித்த பின்பும் அவருக்கு ஆதரவளிப்பதற்கு என்ன தடை இருக்கின்றது? சஜித் கூறுவதைப் போல் வெளிநாட்டு செல்வந்தர்களின் உதவிகளை மட்டும் நாம் நம்பியிருக்க முடியாது. ஜேவிபி ஒரு கொள்கை இல்லாத கட்சியாக செயற்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.
தமது ஊழியர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் கடமையிலிருந்து அரச பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஊழியர்கள் மீது வவுனியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் தனியார் பேருந்தின் ஊழியர்கள் தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தால் அரச பேருந்து தரப்பினரை சேர்ந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தாக்குதல் மேற்கொண்டவர்களை கைது செய்யுமாறு தெரிவித்து போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை இதுபோன்று சுமார் முப்பது சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தமது கோரிக்கைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் வடமாகாண ரீதியாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும் எமது பாதுகாப்பிற்காக பேருந்து நிலையத்திற்கு விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த நடவடிக்கை காரணமாக பாடசாலை மாணவர்கள், பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு ரத்மலானை பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நேற்று அதிகாலை ரகசியமாக நுழைந்த தந்தை ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்த மகனை வெட்டி கொலை செய்ததுடன் மனைவியை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாளிகாவ வீதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த இருபத்தி ஆறு வயதுடைய லகிரு லாஷான் என்பவரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் நபரின் ஐம்பத்தி நான்கு வயது மனைவி பலத்த வெட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான தந்தை வேறு பகுதியில் வசித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சத்தம் கேட்டு அயலவர்கள் வீட்டிற்குள் வந்த நிலையில் பலத்த காயமடைந்த தாயும் மகனும் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் எனினும் மகன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான தந்தை பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ள நிலையில் தந்தையை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கை கடற்படை கப்பல் ஒன்று தமது மீன்பிடி படகு மீது வேண்டுமென்றே மோதியதால் விபத்து ஏற்பட்டதாக தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இதன்போது கடத்தொழிலாளர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டதுடன் லட்சக்கணக்கான மதிப்புள்ள மீன்பிடி சாதனங்கள் மற்றும் பிற உபகரணங்கள் சேதமடைந்துள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதியன்று மாலை கோடியக்கரை கடற்கரைக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது வெளிநாட்டு கப்பல் ஒன்று தமக்கு சமிக்ஞை செய்தது. இதனையடுத்து தாம் கைகளை உயர்த்திய போது குறித்த கடற்படை படகு தமது படகுடன் வேண்டுமென்றே மோதியதாக நாகப்பட்டினம் கடத்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது படகு மட்டும் மூழ்கவில்லை, இலங்கை கடற்படையினரால் வலைகள் வெட்டி வீசப்பட்டன. எனினும் இலங்கையின் கடற்படையினர் உயிர்காக்கும் அங்கிகளை வழங்கினர். இறுதியில் தாங்கள் ஏனைய கடத்தொழிலாளர்களால் பல மணி நேரம் போராட்டத்தின் பின்னர் காப்பாற்றப்பட்டதாக நாகப்பட்டினம் கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
மினுவாங்கொடை அழகுக்கலை நிலையம் ஒன்றில் பெண்ணொருவருக்கு பூசப்பட்ட அழகு சாதன பொருட்களால் ஒவ்வாமை ஏற்பட்டு தலைமுடி உதிர்ந்த சம்பவத்தை அடுத்து நேற்று மினுவாங்கொடை நகரில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது.
இந்த சுற்றி வளைப்புகளில் காலாவதியான அழகு சாதன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சேவை அதிகார சபையின் கம்பஹா மாவட்ட பிரிவு தெரிவித்துள்ளது. இறக்குமதி விவரங்கள் இல்லாத அழகு சாதன பொருட்கள் மற்றும் விற்பனையிலிருந்து தடை செய்யப்பட்ட அழகு சாதன பொருட்கள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டதுடன் தடை செய்யப்பட்ட அழகு சாதன பொருட்களை உற்பத்தியாளர் அல்லது இறக்குமதியாளரின்றி அதிக விலைக்கு விற்பனை செய்த பதினான்கு வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். தடை செய்யப்பட்ட இந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி அழகு சிகிச்சைகள் செய்யப்பட்டு சலூன்கள் ஆய்வு செய்யப்பட்டு அவற்றின் உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இவர்களுக்கு எதிராக மினிவாங்கொட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கம்பகா நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.